Aarvam Centre for Excellence.
First origin of Palayam. So பாளையம்னா என்ன? பாளையம் வந்து, இந்த பாளையம்ன்றது தமிழ் வார்த்தை. இந்த வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு எதுலேருந்து வெளியே பார்த்தீங்கன்னா பாலமு அப்படின்ற ஒரு தெலுங்கு வார்த்தை. பாலமு அப்படின்ற இந்த தெலுங்கு வார்த்தையிலேருந்து தான் பாளையம்ன்ற ஒரு வார்த்தை வந்துச்சு. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கேம்ப். பாளையம்னா என்ன? இராணுவ முகாம். ஸோ பாளையம்னா இராணுவ முகாம்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வார்த்தையிலேருந்து வந்துச்சு? பாலமுன்ற தெலுங்கு வார்த்தையிலேருந்து வந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ எப்படின்னா விஜயநகர் கிங்டம் ஃபஸ்ட்டு வந்து விஜயநகர் பேரரசு இருந்த காலத்து, அதாவது கிருஷ்ணதேவராய ஆட்சி செய்திருந்த போது என்ன பண்ணுறாங்கன்னா அவன் கீழே வந்து நாயக்கர்கள் வந்து மதுரையை ஆட்சி செஞ்சுருந்தாங்க. நாயக்கர்கள். இப்போ நம்ம எப்படி இந்தியாவில் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எதுக்கு வச்சுருக்காங்க? ஒரேடியாக ஸ்ட்ரெயிட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வச்சுருக்கலாம், எது?
நல்லா பார்த்துக்கோங்க.
ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸுக்காக, அதாவது இவ்வளோ பெரிய ஏரியாவை வந்து அவங்க ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் பீஸ் மெயின்டைன் பண்ணுறது, லா அண்ட் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னும் போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸுக்காக அதை என்ன பண்ணுறாங்க, ஸ்டேட்டுன்ற யூனிட்டாக பிரித்து பிரித்து வச்சுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது விஜயநகர் பேரரசு ரொம்ப பெருசு அந்த டைமில். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் நாயக்கர்கள். நாயக்கர் கீழே ஒவ்வொரு பகுதி கொடுக்குறாங்க. அந்த பகுதியை வந்து அவங்க ஆட்சி செய்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே மன்னர்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த சிஸ்டம் இப்படி தான் இருந்துச்சு. இந்த நாயக்கர் கீழே என்ன பண்ணுறாங்க, நிறைய இடம் இருந்துச்சு. இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பாளையங்களாக பிரிக்கிறாங்க. இவங்க பாளையங்களாக பிரித்து அந்த பாளையம் எப்படி இருக்கும் அப்படின்னா சில நிலங்கள் வந்து விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கும், சில நிலங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்காது. இவங்களோட மெயின் டியூட்டி மூணே நிமிஷம். பாளையக்காரர்கள் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாட்டில் அமைதியை நிலவுறது. இது கேட்பாங்க, பாளையக்காரர் முறை வந்து எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா MAINTAINING PEACE, அந்த ரீஜனில் அமைதியை நிலவச் செய்தல். இரண்டாவது RENDERING JUSTICE, நீதி வழங்குதல். COLLECTION OF TAXES, வரி வசூலிப்பு. ஸோ மூணு தான், அமைதியை நிலவச் செய்தல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நீதி வழங்குதல், ரெண்டாவது வரி வசூலிப்பு. இது மூணுத்துக்காக தான் வந்து இந்த பாளையக்கார முறையை எடுத்துகிட்டு வராங்க.